ஆண்கள்லாம் எதுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, தலையில் சொட்டை வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்பவுமே பயப்படுவாங்க. அவங்களுடைய தலையாய பிரச்சனையாக இருக்கக்கூடிய சொட்டையை தீர்க்கறதுக்கு என்னென்ன செய்யணும், அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்றத பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே நம்மளுடைய முடி பார்த்தீங்கன்னா புரோட்டீன் இழைகளால் ஆனது. குறிப்பாக சொல்லணும்னா கரோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புரோட்டீனால் ஆனது. தலையில் இருக்கக்கூடிய இந்த ஃபாலிக்கல் இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் இந்த முடி வந்து வளருது. இந்த சொட்டையை பற்றியும் அதை தவிர்க்கக்கூடிய வழிமுறைகளை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் நம்ம முடியை பற்றியும் அதனுடைய வளர்ச்சியை பற்றியும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். பொதுவாக முடி வளர்றது அப்படின்னு சொன்னால் அது தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறது தான் வளர்ச்சி அப்படின்னு அர்த்தம் இல்லை. முடியோட வளர்ச்சி அப்படின்றது 3 பருவங்களை கொண்டது. ஒரு முடி தினமும் பார்த்தீங்கன்னா சராசரியாக 0.5 மில்லிமீட்டர் நீளத்துக்கு வளருமா. இது 3லேருந்து 7 வருஷம் வரைக்கும் நீடிக்கும். இதை தான் அனாஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய அடுத்த கட்டம் தான் கட்டாஜன் பருவம். இந்த பருவத்தில் இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா முடி கொட்ட தொடங்கிடும். மூன்றாவது பருவம் தான் டிலாஜன். இதை ஓய்வு நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். அதிகமான வளர்ச்சியோ இல்லை முடி உதிர்வதோ இருக்காது இந்த பருவத்தில். இந்த பருவம் பார்த்தீங்கன்னா 4 மாதம் வரைக்கும் நீடிக்கும். இப்படித்தான் ஒவ்வொரு முடியும் பார்த்தீங்கன்னா இந்த சுழற்சியில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த சொட்டை வரத்துக்கான காரணங்களில் முக்கியமானது அப்படின்னு சொன்னால் வயது முதிர்வும் அவங்களுடைய பரம்பரை, அப்புறம் ஆண்ட்ரோஜன் சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் காரணம். இந்த ஆண்ட்ரோஜன் ஹார்மோனில் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டரோன் வந்து சுரக்குதான். இது எந்த அளவுக்கு சுரக்குது அப்படின்றத பொறுத்து தான் முடியோட வளர்ச்சி இருக்குமா. இந்த ஹார்மோன் அதிகமாக சுரந்தது அப்படின்னா அதனால முடி கொட்டும், அதனால சொட்டை கூட ஏற்படும். சரி, வழுக்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு மட்டும்தான் வருது, பெண்களுக்கு ஏன் வர்றதில்லை அப்படின்ற சந்தேகம் கூட நம்மளுக்கு ஏற்படலாம். அதுக்கு முக்கிய காரணம் இந்த ஹார்மோன் தான். இந்த ஹார்மோன் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப குறைஞ்ச அளவு தான் சுரக்குதான். சரி, வழுக்க வராமல் தவிர்க்கிறதுக்கு இல்லைன்னா இந்த வழுக்கை ஆரம்ப நிலையில இருக்கிறவங்கெல்லாம் நான் சொல்ல போகிற இந்த வழிமுறைகளை பின்பற்றினீங்க அப்படின்னா இந்த வழுக்கையிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் தப்பிக்க முடியும். இதில் முதல் வழிமுறையை எடுத்துக்கிட்டோம்னா எலுமிச்சையும் மிளகும். இதில் நம்ம எலுமிச்சையனுடைய விதைகளை யூஸ் பண்ணணும். இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எலுமிச்சை விதைகளும் கடுகும். இதை நீங்கள் சம அளவில் எடுத்து அதை பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த பொடி கூட எலுமிச்சை சாறையும் சேர்த்து அதை ஒரு ஹேர் பேக்காக தலையில் போட்டு குளிச்சுக்கணும். இதை சில பேருக்கு தலையில் போடுறதுனால எரிச்சல் கூட உண்டாகும். எரிச்சல் வருது அப்படின்றதுனால உடனே கழுவிடாதீங்க. இதை கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு தேய்ச்சி குளிச்சுக்கிறது நல்லது. அடுத்தது அதிமதுரம். அதிமதுர பொடி அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகளில் கேட்டாலே கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அதிமதுர பொடி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் அரை கப் பால், இது மூணையும் சேர்த்து நல்லா பேஸ்டாக்கி அதை உங்கள் தலையில் மாஸ்காக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவிடலாம். இது இந்த முடி உதிர்தலுக்கான ஹார்மோன் இருக்கு இல்லையா, அதனுடைய சுரப்பை தடுத்து முடி உதிர்வதை நிறுத்திடும். அடுத்தது சூடம். உங்களுக்கு தேவையான தேங்காய் எண்ணெயை ஒரு தனியாக ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2லேருந்து 3 சுடத்தை பொடி பண்ணி அதை அந்த எண்ணெயில் போட்டு கலந்துக்கோங்க. அதை அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஒரு நாள் முழுசும் அப்படியே வச்சிடணும். அதுக்கு அடுத்த நாள்லேருந்து நீங்கள் தினமும் இதை யூஸ் பண்ணலாம். குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது இந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
அடுத்தது காஃபி பவுடர். இதில் ஆலிவ் ஆயில் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் தேன், அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் காஃபி பவுடர், இது மூணையும் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது தலையில் நல்லா ஹேர் மாஸ்க் மாதிரி தடவிட்டு ஒரு ஹேர் கேப் இருந்ததுன்னா அதை கூட போட்டுக்கோங்க. அரை மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் தலை குளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் செம்பருத்தி. தலைமுடி பிரச்சனைன்னு சொன்னாலே இந்த செம்பருத்தி இல்லாமல் எந்த ஒரு ரெமடியுமே சொல்ல முடியாதுங்க. அதுக்கு தேங்காய் எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, செம்பருத்தி, அதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கிருக்கக்கூடிய நெல்லிக்காய், இதை அப்படியே அதில் சேர்த்து கொஞ்சம் சூடாக்கிக்கோங்க. இந்த எண்ணெய் ஆறுனதுக்கப்புறமா அதை நல்லா வடிகட்டி அதை தலைக்கு மசாஜ் பண்ணி நீங்கள் தேய்ச்சி குளிச்சுக்கலாம். அடுத்தது இஞ்சி. இதுக்கு முதல்ல இஞ்சியை எடுத்து தோலை மட்டும் நீக்கிட்டு அதை நல்லா துருவிக்கணும். ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயிலை எடுத்து அதை லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. அந்த சூடான எண்ணெயை உடனே கீழே இறக்கிட்டு அதில் நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லையா இஞ்சி, அதை வந்து சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த எண்ணெயில் இஞ்சி கலந்துருக்கு இல்லையா, அந்த இஞ்சியோடு சேர்த்தே உங்கள் தலையில் நீங்கள் மசாஜ் பண்ணிக்கலாம். அதை அப்படியே மசாஜ் பண்ணி 1 மணி நேரம் தலையில் அப்படியே ஊற விட்டுடணும். அதுக்கப்புறமா நீங்கள் எப்போதும் போல் தலை குளிச்சுக்கலாம். அடுத்தது வெந்தயம். 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சு அதை நல்லா மை போல் அரைச்சிக்கோங்க. அதை அப்படியே உங்கள் தலையில் ஹேர் பேக்காக போட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் தலை குளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அது கூட 1 ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்து நல்லா சூடாக்கிக்கோங்க. அதை நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா அந்த எண்ணெய் எடுத்து உங்கள் தலைக்கு நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணலாம். அடுத்தது ஆலிவ் ஆயில். எல்லா விதமான முடி பிரச்சனைகளுக்கும் ரெமடியாக இருக்கிறது இந்த ஆலிவ் ஆயில். இதுக்கு ஆலிவ் ஆயில் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதோட 1 ஸ்பூன் தேன், அப்புறம் 1 ஸ்பூன் பட்டைத்தூளை சேர்த்து இந்த எண்ணெயை லைட்டாக சூடாக்கிக்கணும். இது லைட்டாக சூடானதுக்கப்புறமா அந்த எண்ணெயை அப்படியே அந்த லைட் சூடோடு எடுத்து தலையில் மசாஜ் பண்ணணும். குறிப்பாக முடி இல்லாமல் இருக்கும் இல்லையா அந்த வழுக்க பகுதி, அந்த பகுதியில் நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து கெமிக்கல் இல்லாத ஏதாவது ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் தலை குளிச்சுக்கலாம். வாரத்தில் 2 தடவை இதை நீங்கள் செய்யணும். அடுத்தது ஜீரகம். இதுக்கு அரை கப் ஆலிவ் ஆயிலை எடுத்து அதை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இது லைட்டாக சூடானோடனே அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கணும். இந்த ஜீரகம் சேர்த்த எண்ணெயும் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த சூடான எண்ணெய் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா அதை தலையில் நல்லா மசாஜ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து மறுபடியும் அதே எண்ணெயை எடுத்து மசாஜ் பண்ணிக்கோங்க. இப்படி 2வது தடவை மசாஜ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊறினதுக்கப்புறமா நீங்கள் தலை குளிச்சுக்கலாம். அடுத்தது மருதாணி இலைகள். இதுக்கு ஒரு கப்பில் பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதை அப்படியே லைட்டாக சூடு பண்ணிக்கணும். இது லைட்டாக சூடு ஏறினதுக்கப்புறமா அதில் இந்த மருதாணி இலைகள் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மருதாணி இலைகள் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் கொஞ்சம் படபடணும். அதுக்கப்புறம் அதை இறக்கி வச்சிடணும். அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை ஒரு பாட்டிலில் ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இது நீங்கள் டெய்லி தலைக்கு எண்ணெய் தடவுறீங்க இல்லையா, அந்த எண்ணெய்க்கு பதிலாக இந்த எண்ணெயை நீங்கள் தலைக்கு தேய்க்கலாம்.
லாஸ்ட் பட் not லீஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல தான் கடைசியாக நம்மளுடைய பழக்க வழக்கங்களையும் மாற்றிக்கணும். அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது நம்மளோட உணவு பழக்கத்தில் மாற்றங்களை கொண்டு வரணும். அதுக்கு புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கணும். அடிக்கடி உங்களுடைய ஹேர் ஸ்டைலை நீங்கள் மாற்றிக்கிட்டே இருங்க. தொடர்ந்து ஒரே மாதிரி நம்ம ஹேர் ஸ்டைலை சீவுறதுனால கூட முடியினுடைய வலு குறைஞ்சு போய் அது கொட்டலாம். அதே போல் அடிக்கடி ஷாம்பு மாற்றுறதையும் தவிர்க்கணும். அது மட்டும் இல்லை, சில பேர் பார்த்தீங்கன்னா டெய்லி ஷாம்பு போட்டு குளிக்கிறத ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க, அதையும் தவிர்க்கணும். தலையில் அதிக வேர்வை சுரக்கிறது, தலையை ரொம்ப நேரமாக கட்டியே வச்சிருக்கிறது, இதையும் நம்ம தவிர்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய 24 tamil beauty சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.